தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் இருந்து பல்வேறு முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைத்து வருகின்றது. உண்மையிலேயே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பொதுமக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் சில இடங்களிலே, நான் குறிப்பாக எந்த இடம்னு சொல்ல முடியாது, ஆனால் எல்லா டிஎஸ் ஆஃபீஸ் மட்டங்கள்லையும் பலர் தங்களுக்கு தங்களுடைய பதிவுகள், தங்கள் சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, இல்லை கண்காணிக்கப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் வருகின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய ஜிஏ, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஜிஏ, ஏனைய டிஎஸ் மேடம் தொடர்பு கொண்டு விடயங்களை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். வருகின்ற பொழுது நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து சொல்லுகின்றோம், என்ன பாதிப்பு இருந்தாலும் ஜிஎஸ் கூட அறிவிக்க சொல்லி. உதாரணத்தை பார்த்தா ஒரு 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 பிரதேசத்திலே ஒரு ஒரு ஜிஎஸ் இருக்கிறார். அதே போன்று அங்கே சமுத்தி உத்தியோகஸ்தர் இருக்கிறார்கள். அதே போன்று எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அவையும் இருக்கணும், டிஓவும் இருக்கணும். அப்போ மூன்று பேரும் இணைந்து இந்த உண்மையிலே அந்த சேதங்களை கள ஆய்வு செய்து சரியான தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட எந்த மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றோம். எனவே அந்த உறுதித்தன்மை தொடர்பாக ஜனாதிபதி இன்றும் சொல்லியிருக்கின்றார், சரியான தகவலை கொடுக்க வேண்டும். யாராவது பாதிக்கப்பட்டார்கள் பாதிக்கப்பட்டால் தங்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு தங்களுக்கு வரக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார். எனவே தயவு செய்து இந்த இடத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றேன், களத்தில் இருக்கிற அரச உத்தியோகஸ்தர்களுடைய கேட்டுக்கொள்கின்றேன், யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அவர்கள் அவர்களுடன் முரண்படாமல் சில இடங்களிலே நீங்கள் அதை தாண்டி இப்போ ஜிஎஸ் மே டிஎஸ் மே தாண்டி மக்கள் பிரதிநிதிகளிடம் மக்கள் வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது நாங்கள் அது சம்பந்தமாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகின்ற பொழுது சில பேர் நீ ஏன் எம்பி மேட்ட போனி உனக்கு செய்ய இயலாது என்கின்ற வகையிலே கதைக்கிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் குறிப்பிட்ட டிஎஸ் மட்டத்தையும் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய இடத்துக்கு சென்று அதை பார்க்க வேணும். சிலர் நான் நினைக்கிறேன் தொலைபேசிகள் இருக்காது, இல்லை தொடர்புகள் இருக்காது, அல்லது புகைப்படங்கள் எடுத்துக்க மாட்டார்கள். எனவே அந்த இடத்துல நேரடியாக கள ஆய்வு செய்து அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வண்ணத்துக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே போன்று அரசாங்கம் சரியான நிவாரணங்களை அறிவித்திருக்கிறது. இந்த நிவாரணங்களிலே சில மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படவில்லை. அப்படியானவர்கள் சில பேர் பொய் சொல்லியும் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் தயவு செய்து மனிதாபிமான செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணம் போய் சேர்றதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இந்த வெள்ள அனர்த்தத்திலே நேரடியாக பாதிக்கப்படாமல் ஆனால் வேறு வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகம் ஒன்று எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். குறிப்பாக மீனவர்கள் மீனவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணமாக பல நாட்கள் இருபது நாட்களுக்கு மேலாக அவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடவில்லை. அவர்கள் நாளாந்தம் உழைப்பவர்கள், அவர்களும் இந்த அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தினக்கூலிகளுக்கு செல்பவர்களும் இந்த மழை காரணமாக வேலைவாய்ப்புகளை பெற முடியாத சூழலால் அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வெள்ள நீர் போ போந்ததோ அல்லது போகவில்லையோ இல்லை, ஆனால் அவர்கள் தினமும் உண்பதற்கான அந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் ஜனாதிபதியுடைய நிறைய நேரடி கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போவோம். அது ஒன்று பாராளுமன்றத்துக்கு இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு போய் அவர்களுக்கான ஒரு தீர்வையும் நாங்கள் கட்டாயம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம். இன்னொரு விடயத்தை நான் இதில் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். இப்பொழுது நாட்டிலே ஒரு ஊழல் இல்லாத அரசாங்கம், அரசாங்கம் என்று சொல்வதை விட அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதி, பிரதம மந்திரி என்று இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது நாடுகளுக்கு மேலே எங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி பொருட்களை வழங்குகின்ற, அதே போன்று புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள், ஏனைய மக்களும் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு நேரடியாக உதவி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விஷயத்தை நான் நினைக்கிறேன், சுனாமி வந்த பொழுது ஏற்பட்ட அழிவுகளை விட மூன்று மடங்கு அழிவு தற்போது ஏற்பட்டதாக கணிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே உண்மையிலேயே பல இடங்களிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் எங்கள் மத்தியில் இருக்க சில பேர் இந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி விடமாட்டான் என்கின்ற ஒரு நிலப்பாடு காணப்படுகின்றது. நான் தெளிவாக சொல்கின்றேன், இந்த நேரத்தில் எங்களுக்கு அரசியல் கட்சி, அவர் அந்த கட்சி, இவர் இந்த கட்சி, நான் அவற்றியால், நீ இவற்றியால், நீ அவர்கிட்ட போயிட்டு அதால் உனக்கு தரமாட்டேன், நீ இவர்கிட்ட போயிட்டு தரமாட்டேன், அந்த சகல பேதங்களையும் விட்டு ஜனாதிபதி என்ன நினைக்கிறாரோ, அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த நிவாரணங்கள் அல்லது அவர்களுக்கான மீட்சி பெறத்துக்காக, அந்த நாட்டை திருப்பி மீள கட்டமைக்கிறதுக்காக எல்லாருமே ஒரே கோட்டில் பயணம் செய்ய செய்தால்தான் இந்த நாட்டை, இந்த மக்களை மீட்க முடியும். எனவே இந்த அரசியலை கைவிட்டுட்டு இந்த இடத்திலே அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றாக செயல்பட்டு இந்த நாட்டை நாங்கள் மீட்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்தியாவை பொறுத்தவரையில் எங்களுக்கு பக்கத்து நாடு. அது நாங்கள் கோவிட் காலத்தில் கூட நாங்கள் தெரு தெருவாக பெட்ரோலுக்கு இல்லாமல் இருந்த பொழுது, மின்சாரம் இல்லாத இருந்த பொழுது உடனடியாக எங்களுக்கு அந்த நேரத்தில் கப்பல்கள் மூலம் எரிபொருளை அனுப்பி அந்த எங்களை நாட்டை மீட்டதிலே இந்தியாவுக்கு பெரிய பங்கு இருக்கின்றது. அதே போன்று தான் உடனடியாகவே களத்திலே செயல்பட்டு உதவி செய்த முதலாவது நாடு இந்தியா நாடு. எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவுகள் ராஜதந்திர ரீதியாக நீடிக்கப்பட்டு அது இன்னும் பலப்படுத்தப்பட்டு அந்த மக்களுடைய த தமிழ்நாட்டிலிருந்தும் பாரிய தொள்ளாயிரத்தி ஐம்பது டன் கொண்ட கப்பல்கள் நான்கு இலங்கைக்கு வந்திருக்குது என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று ஏனைய நாயகர் இந்த கண்டாவளையில் உடைந்த அந்த பாலத்தை கூட அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மருத்துவ உதவிகள் அப்படி இருக்குது. இருக்கின்ற பொழுது அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ராஜதந்திர உறவுகள் நல்ல வகையில் இருக்கின்றது.
அது எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டி வளர்ப்பதற்கு இன்னும் உதவி புரியும். நாங்களும் அதை பரிபூர்ணமாக ஆத் ஆத்மார்த்தமாக நாங்கள் அதை ஆதரிக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி. இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த கடலிலே காணப்படுகின்ற பிரச்சனை, இப்படி ஒரு பக்கத்திலே இந்திய அரசாங்கம் உதவி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த மீனவர்கள் வந்து இந்த வடக்கு பிரதேசங்களிலே வந்து இழுவை மாடி படகுகளை இழுப்பதாலே மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக மக்கள் தொடர்ச்சியாக குறைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் ராஜேந்திர ரீதியில் தீர்க்க வேண்டும். எங்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், மீன்பிடித்துறை அமைச்சர். அவர் பல்வேறு விடங் விடயங்களிலே இந்தியாவோடு சேர்ந்து செயல்பட்டு வருகின்றார். எனவே இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தீர்வுகளை காணலாம் என்று நான் நம்புகிறேன்.